நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும். Please understand.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ சமைக்கிற உப்புமாவையும் சேமியாவையும் சாப்பிட்டு நான் எப்படி நூறு வருஷம் வாழ்றது?
Seven hours later.
அம்மா எப்படி இருக்கு எனக்கு சாரி?
செம்மையா இருக்கமா. ஐயோ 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 இல்லம்மா இல்லம்மா, என்னால இந்த லெவலுக்கு ஆயிட்டுறேம்மா.
என்ன என்னாச்சு?
கடைசியா என் பொண்டாட்டியை சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டம்மா.
Five minutes later.
என்னம்மா நேத்தனமா சம்பளம் காசு கொடுத்தேன், இன்னைக்கு வந்துட்டு ஏதோ லோன் கட்டுறேன்னு காசு கேட்டுட்டு இருக்க.
மட்டும் கொடுப்பா.
அம்மா என்கிட்ட காசு கிடையாது, சும்மா விளையாட்டு பண்ணாம போமாட்டு. எரிச்சல் மச்சான். ஒன்னா என்ன தெரியும் மச்சான், கோச்சிக்காம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுறா.
உனக்கே தெரியும், ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரையும் எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குடா.
என்னடா டேய், மாசம் முதல்ல கேட்டா கமிட்மெண்ட்னு சொல்றியே, மாசம் கடைசியில கேட்டா மந்த்ன்னு சொல்றியே, மதியான சாப்பாட்டுக்கு நல்ல ஹோட்டல்ல தெரிய, மாதந்தோறும் ஆளை கூட்டிட்டு தியேட்டருக்கு போறிய, மாசம் ஆனதும் கலட்டி விட்டு போறியே. ஒண்ணுமே புரியலடா எனக்கு, ஒண்ணுமே புரியல.
மச்சான் இங்கதான் இருக்கியா? உனக்கு இந்த உலகமே சுத்தி வரேன்டா.
உலகம் ஒரு உருண்டை தான்டா, ஆனதுக்காண்டி உருட்டுற அளவுக்குலாம் இல்ல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சரி மச்சான், ஒரு நூறு ரூபா இருந்தா ஜிபே பண்ணி விடுறேன். அப்புறம் நீ யாவது நூறு ரூபா அக்கௌண்ட் வந்தா மாத்தி விடுறா.
என்கிட்ட அக்கௌண்டே இல்லடா.
மானங்கட்ட தாய், நாலு பேர் மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
நல்லா செலவு பண்றியாடா. அங்க கேட்டா தான்டா இல்லன்னு கையை வச்சிருக்கியா. உன் ஃப்ரெண்ட் ரஹீம் இருக்கான்ல, அவனுக்கு கால் பண்ணி தாடா, நான் கேட்டா தருவான்டா அவன்.
உங்களிடம் சரியான ரீசார்ஜ் திட்டம் இல்லை.
அப்பல ஓபனா குடும்பம்.
போன் என் பொண்டாட்டி மாதிரி யாருக்கும் தர மாட்டேன்.
அப்ப சர்வீஸ் யார் பண்றா?
Eight hours later.
ஏங்க என்னங்க ஒரே நரமுடியா இருக்கு?
ஏய், நீ நரமுடியை விட்டுட்டு பேனை மட்டும் பாரு.
ஐயா ஐயா, வயசாகி போச்சா?
ஏ அது இள நரடி, வயசுலாம் ஒன்றும் ஆகல.
எது இள நர? அது எல்லாம் கிள நர. கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் ஆடுனிய இனி இருக்க வேண்டியதே.
ஏன் அப்படி இருக்கணும்?
அப்படிதான் வயசாகி போச்சுல.
கோடி போக்கத்தவள, ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸை விட ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு தாண்டி பவர் அதிகம். வேணா பாரு.
Two hours later.
ஏமாமா, இந்த மூணு மொழி கொள்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மாமா வருமே.
ஏய் மாப்பிள.
மாமா இல்லையா? ஒண்ணுல மாமா, அந்த ராவட்டு பையன் இருக்கான்ல.
ஆமா, அந்த போற பையன்.
அவன் தாத்தா இறந்தப்ப நான் போகல, அவசரமா என் ஆளு கூப்பிட்டுச்சுன்னு வெளியே போயிட்டேன். போயிட்டு வரும்போது அவன் பார்த்து விட்டான். மூஞ்சி முழிக்கவே சங்கட்டம்.
டேய், போன வாரம் எங்க தாத்தா இறந்த அன்னைக்கு எங்கடா போன? மாமா, எங்க தாத்தா கேதத்துக்கு வரல மாமா.
எங்கடா போன?
அதான் சொன்னேன், ஹாஸ்பிட்டல் போனேன் மாப்பிள்ள.
ஆஸ்பத்திரிக்கு போனியா? ஆஸ்பத்திரிக்கு பிள்ளையோட போறியா நீ? டேய், உங்க தாத்தா இறந்ததுக்கு நீர்மாலையில இருந்து செம்பு தண்ணி வச்சு அழுகிற வரைக்கும் உங்க வீட்டுல மாமா இருந்து முன்னாடி நின்னு நடத்தி வச்சேன். ஏண்டா?
புரியுது மாப்பிள்ள, தெரியும் மாப்பிள்ள.
ஒரு நல்லதுக்கு வரல, கெட்டதுக்கு வந்து நிக்க வேணாமாடா? என்னடா பழக்க வழக்கம் மாதிரியா மூஞ்சிலே முடிச்சிடாரா?
ஏ மாப்பிள்ள, தாத்தா கேதத்துக்கு வரலன்னு அதை வச்சு என்னை முடிவு பண்ணிடுறாங்க. நான் யாருன்னு அதுக்கு வரலன்னு என்னடா உன் கேதத்துக்கு முன்னாடி போட்டான்.
அடங்கொம்மால.
Three days later.
ஏய், பயம்லாம் இல்லை, தெளிவாக இருங்க, புரியுதா உங்களுக்கு? என்னடா பதட்டமா இருக்கு உங்களுக்கு? டேய், நீ ஊருக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் இறங்கிட்டுனா கண்டிப்பாக முடிச்சிடணும்.
மாமா, பிரச்சனை எதுவும் வந்துடாதுல்ல மாமா?
அது நீ கால் வைக்கிற இடத்த பொறுத்து இருக்கு. சும்மா பேசிட்டே இருக்காதீங்கன்னா இறங்குடா முதல்ல, தேடுங்கடா முதல்ல, போங்கடா. ஏய், காலை பார்த்து வைங்கடா. டேய், கிடைச்சாடா?
மாமா தேடிட்டு தான் இருக்கேன்.
டேய், பார்த்துட்டீங்களா? நம்மளும் இறங்க வேண்டியதான். டேய், கிடைச்சிருச்சுடா.
கொஞ்சம் கூட அறிவு மாதிரியே கிடையாது. உக்காந்துங்கன்னா தெரியுதுல, எந்திரா.
சார்ண்ணா சார்ண்ணா
ஏந்து போங்க அப்படி.
அம்மா, என்ன பிரச்சனையா?
டேய், பிரச்சனை ஒண்ணும் இல்லடா.
மாமா, எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை மாமா, ஒரே சங்கட்டமா இருக்கு.
டேய், இதுல என்னடா சங்கட்டம்?
இவன் வேற பக்கத்துலயே உட்காந்துருக்கான் மாமா. டேய், கொஞ்சம் அப்படி எழுந்து எங்கேயாவது போடா, இங்க இருந்து ஏன் தலையாண்டா இருக்கிற?
சிராதி, தனியா போறதுக்கு பயமா இருக்குடா.
எப்படி உன் கிராமத்துல இப்படிலாம் போறாங்க?
இது எங்களுக்கு பழகிடுச்சு மனே.
சரி, நீங்க ஏன் இப்படி நடக்கிறீங்க?
டேய், நான் நடக்காம நடங்கடா, எல்லாம் உள்ள உழப்பிரும்டா.
அதானே
ஐயோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.